தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்முடைய பதிவில் நம்ம பார்க்க இருப்பது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அப்படின்னு உடனே விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம், அனுச நட்சத்திரம் 1 to 4 பாதங்கள், அடுத்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா கேட்ட நட்சத்திரம் 1 to 4 பாதங்கள். இதுதான் விருச்சிக ராசி. இதனுடைய அதிபதி செவ்வாய். இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவர்கள் எதை எதெல்லாம் செய்தால் அதிர்ஷ்டம் கிடைக்கும், எதை எதெல்லாம் செய்தால் துரதிர்ஷ்டம் ஏற்படும், வறுமை ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான விஷயங்கள், சரிங்களா? ரைட். இப்போ விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு சிகப்பு நிறம் வந்து மிகவும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதனால் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிகப்பு நிறத்தில் ஆடைகள் அணிவது ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா ஒரு கர்ச்சிப்பாவது சிகப்பாக வச்சுக்கோங்க. இல்லை குங்குமம் எப்பொழுதும் என்ன செஞ்சுக்கோங்க, சிவப்பு நிறத்தில் உள்ள குங்குமத்தை வந்து என்ன செஞ்சுக்கோங்க, வச்சுக்கிட்டு வாங்க. இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை செய்யக்கூடியது. உங்களுக்கு வந்து நெகட்டிவை வந்து பக்கத்தில் வரக்கூடாது. சரி, அடுத்தாப்புல அந்த கடகராசிக்காரங்க வந்து எப்பொழுதுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இளைய சகோதரன் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இளைய சகோதரனோடு உறவு கொண்டு நீங்கள் இருந்தீங்கன்னா, உறவு நான் சொல்கிறது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவரோட சேர்ந்து இணைந்து செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கும். இளைய சகோதரனுடைய நட்பு உறவு உங்களுக்கு வந்து எப்பொழுதுமே வெற்றி மேலே வெற்றியை வந்து கொடுக்கும். அடுத்தாப்புல வந்து விருச்சிக ராசிக்காரங்க தயவு செய்து வந்து உங்கள் அப்பான்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அவங்ககிட்ட இருந்து கொஞ்சம் நீங்கள் வந்து விலகி இருக்கணும். விலகி இருக்குன்னா அப்பா விட்டு போகணும் அப்படி இல்லை. அவருடைய அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்பாவுக்கு மரியாதை கொடுங்க, ஆனால் அப்பா கிட்ட ரொம்ப நெருங்கக்கூடாது. நெருங்கக்கூடாதுன்னா எனக்கு அப்பா தான் முக்கியம்னு அப்பா போய் ரொம்ப தொடக்கூடாது. தொட்டால் வந்து உங்களுக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டுரும். அப்பாவை விட்டு அப்பாவுக்கு மரியாதை கொடுங்கள், அப்பாவுடைய கருத்துக்கு மரியாதை கொடுங்கள், ஆனால் அவங்கள விட்டு கொஞ்சம் விலகியே இருக்கணும். இதெல்லாம் விருச்சிக ராசி ரொம்ப கவனிக்க வேண்டியது. அப்புறம் உங்கள் இந்த மண் பாத்திரம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த மண் பாத்திரத்தில் எப்பவுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குங்குமம், அதாவது இன்னைக்கு நிறைய குங்குமம் வைக்கிறட்டா அப்படி இல்லை, மண்ணில் வச்சு மண் சட்டியில் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அடுத்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை நீங்கள் வந்து உங்களுடைய குலதெய்வத்தை வணங்குவது, இஷ்ட தெய்வத்தை வணங்குவது ரொம்ப முக்கியம். செவ்வாய்க்கிழமை விரதம், இது வரைக்கும் நான் யாருக்கும் விரதம் சொல்லலை. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்தாங்கன்னா ரொம்ப பயங்கரமான எனர்ஜி அவங்களுக்கு வந்து கிடைக்கும். ஆத்ம பலம் பயங்கரமாக இருக்கும். வாழ்க்கையில் வெற்றி மேலே வெற்றி வந்து கிடைக்கும். அவங்க வந்து குடும்பமான வரைக்கும் அந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெய்வங்களுக்கு சிவப்பு நிறத்தில் உள்ள புஷ்பங்களை வந்து ரோஜா, நான் சொல்கிறேன் ரோஜா பார்த்தீங்களா, அந்த சிவப்பு நிறத்தில் உள்ள புஷ்பங்களை வந்து நீங்கள் வந்து அல்லது தெற்றி பூன்னு சொல்லுவாங்க, இட்லி பூன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பூக்களை கொண்டு உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வணங்கி வந்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மூத்த சகோதரர், உங்கள் வயசில் மூத்த சகோதரர் இருக்காங்களா, அவங்களோடு எப்படின்னு கேட்டிங்கன்னா பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கொள்ளுங்கள். அவர்களுக்கு மரியாதை கொடுத்துக்கிட்டே வாங்க. இதெல்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப முக்கியம். இப்படி மூத்த சகோதரர் உங்கள்கிட்ட பிரிஞ்சு போனாங்கனாலே உங்களுக்கு நிறைய நஷ்டங்கள் ஏற்படும், துரதிர்ஷ்டம் வரும். அதை மறந்துடாதீங்க. இது இதில் உள்ள ஒரு முக்கியமான ஒரு கருத்து. அடுத்தாப்புல வந்து பார்த்திங்கன்னா அனுமன் வழிபாடு ரொம்ப பிரமாதமாக உங்களுக்கு வேலை செய்யும். ஆஞ்சநேயர் வழிபாடு, அந்த ஆஞ்சநேயர் வழிபாடில் உள்ள அந்த அவருக்கு வழிபாடு பண்ணி கொடுக்கக்கூடிய செந்தூரம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது ரொம்ப நல்லா இருக்கும். ஆஞ்சநேயருக்கு சிகப்பு நிறத்தில் வந்து நீங்கள் வந்து வஸ்திரம் வாங்கி கொடுத்து ஆஞ்சநேயர் கட்டுங்க, உங்களுக்கு எல்லா விதமான கிரக தோஷங்கள்லாம் விலகி போகும். அதே மாதிரி வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஆறு, குளம் இந்த மாதிரி இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு உங்களுக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப நெருக்கடியாக இருக்குது, உங்களுக்கு ஏதோ ஒன்று பாதிப்பு மாதிரி தோணுது அப்படின்னா குங்குமம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த குங்குமத்தை வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ஆற்று தண்ணியிலையோ குளத்து தண்ணியிலையோ கடல் தண்ணியிலையோ என்ன செய்யலாம்னா குங்குமம் போடலாம். மறந்துடாங்க. ரோஜா இதழ் கொண்டு என்ன செய்யலாம், சிவப்பு நிற ரோஜா இதழ் கொண்டு போடலாம். சிவப்பு நிறத்தான வஸ்திரம் உள்ள பொருட்களை வந்து என்ன செய்யலாம், போடலாம். இதெல்லாம் வந்து விருச்சிக ராசிக்கு ஒரு மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கக்கூடிய, யோகத்தை கொடுக்கக்கூடிய வழிமுறைகள். அடுத்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்பொழுதுமே வந்து பசுவை வணங்குவது உங்களுக்கு மிகவும் சிறப்பு. பசுவை வணங்குவது மிகச் சிறப்பாக இருக்கும். அடுத்தாப்புல சூரிய வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய பிரைட் ஃபியூச்சரை வந்து கொடுக்கும். விருச்சிக ராசிக்காரங்க வந்து கட்டாயமாக வந்து சூரிய வழிபாடு பண்ணுவது மிகவும் நல்லது. சூரியனுடைய மந்திரங்களை சொல்லி வணங்கினா அது இன்னும் சிறப்பாக இருக்கும். அடுத்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா தேன் இருக்கு பார்த்தீங்களா, தேன் கொண்டு சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி, நல்லா புரிஞ்சுக்கோங்க, தேன் இருக்குல்ல, தேனை வந்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி, இப்போ ஆஞ்சநேயர் கூட வச்சுக்கோங்க, சரிங்களா, ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். அல்லது தட்சிணாமூர்த்தி வச்சுக்கோங்க, தட்சிணாமூர்த்தி குரு பகவானுக்கு தேனை கொண்டு அபிஷேகம் செய்து அந்த தேனை வாங்கிட்டு வந்து ஒரு எப்படி சொல்றதுன்னு கேட்டால் ஒரு மண் பாத்திரத்தில் அல்லது வெள்ளி பாத்திரம் இப்படி கூட சொல்லலாம், மண் அல்லது வெள்ளி இந்த பாத்திரத்தில் வாங்கி வச்சுக்கிட்டு அந்த தேனை சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். செய்கிற தொழில் இதிலெல்லாம் வந்து மேலும் மேலும் விருத்திகள் ஏற்படும். சிவப்பு நிற பொருட்களை வந்து நீங்கள் எப்பவுமே யாருக்கும் தானமாக கொடுக்காதீங்க. யாருக்கிட்ட வந்து ஓசியில் எந்த பொருளும் வாங்காதீங்க. இதான் சாமி ரொம்ப ரொம்ப முக்கியம். விருச்சிக ராசிக்காரங்க தயவு செய்து யாருக்கிட்டையாவது போய் ஓசியில் பொருள் வாங்கிறாங்க. எதை வாங்கினாலும் அவங்களுக்கு பதிலுக்கு கொடுத்துருங்க. நீங்கள் ஓசியில் பொருள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு தரித்திரம் துரத்தி துரத்தி உங்களை அடிக்கும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. இதை ரொம்ப முக்கியமாக பார்த்துக்கோங்க. பூந்தி இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப முக்கியம். இந்த பூந்தியை வந்து செவ்வாய்க்கிழமை உங்கள் சாமிகளுக்கு படையல் வச்சுட்டு இந்த பூந்தியை நாய், ஆடு, காகம் இதுக்கெல்லாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப பிரமாதமாக வந்து உங்களுக்கு என்ன செய்யும், அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். அது செவ்வாய் ஹோரையை தேர்ந்தெடுத்து ஏதாவது செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வெற்றி மேலே வெற்றி கிடைக்கும். சரிங்களா? இது வரைக்கும் நான் சொன்ன இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் வந்து மனசார பார்த்துட்டு வாங்க, கடைப்பிடிங்க. ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், நண்டு தயவு செய்து சாப்பிட்றாங்க.
விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நண்டு சாப்பிட்றாங்க. நண்டு சாப்பிட்டீங்க தரித்திரம் உங்க துரத்தி துரத்தி அடிச்சு போடும். அதனால் நண்டு சாப்பிடாங்க, சரிங்களா? குருஜி மிஸ்டிக் செல்வம் ஐயாவுடைய டிவி சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்களுடைய வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். நன்றி, வணக்கம்.